1990களிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் தனியார் பேருந்துகளில் இவர் குரல் கேட்காமல் இருந்தது இல்லை. காரணம், இவரின் பட்டிமன்றங்கள் அந்த காலகட்டத்தில் பிரபலம் அடைந்து வந்தன. நக்கலான பேச்சும் நையாண்டித்தனமான குசும்பும் நகைச்சுவையில் நான்கு திசைகளிலும் கொடிகட்டி பறந்தவர். பாடல்கள் பாடி பட்டிமன்றங்கள் நடத்துவதில் பெயரும் புகழும் பெற்றவர். அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவின் பாடல்களை ஆணிவேர் அக்குவராக பிரித்து விமர்சனம் செய்தவர். அதாவது சமூகத்தை சீரழித்தது பழைய பாடல்களா புதிய பாடல்களா என்ற பட்டிமன்றமெல்லாம் அந்த காலத்தில் தமிழ் சினிமாவை அசைத்து பார்த்தன. அதற்கு இவருடைய பேச்சுக்களும் விமர்சனங்களும் காரணங்களாக இருந்தன. அன்று முதல் இன்று வரை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக பட்டிமன்ற உலகில் பறந்து கொண்டிருப்பவர் மாபெரும் பேச்சாளர் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், இலக்கியவாதி, சமூக சீர்திருத்த கருத்துக்களை தன் பட்டிமன்றம் மூலம் இந்த சமூகத்துக்கு வழங்கிய மாபெரும் அறிவாளி ஐயா திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள் 1954ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 22ஆம் தேதி திண்டுக்கல்லில் பிறந்தார். இவர் திண்டுக்கல்லை சார்ந்தவர் என்பதால் அவர் திண்டுக்கல் ஐ லியோனி என அழைக்கப்பட்டார். ஆரம்ப காலகட்டத்தில் திண்டுக்கல்லில் உள்ள செயின்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆசிரியராக சிறிது காலம் பணியாற்றினார். பின்னர் கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நல்லா பேசுங்க நல்லதையே பேசுங்க என்ற சமூக விவாதம் மற்றும் பட்டிமன்றம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அவர் இறுதியில் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தனது உரைகளுக்காக மாநிலத்தில் புகழ் மற்றும் முக்கியத்துவத்திற்கு உயர்ந்தார். அவருடைய பட்டிமன்றத்திற்கென ரசிகர்கள் மாநிலம் முழுவதும் உருவானார்கள். 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் மேடை பேச்சுகளுக்காக கலை மாமணி விருதையும் பெற்றார். 2011ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில், 2014ஆம் ஆண்டு இந்திய பாராளுமன்ற தேர்தல் மற்றும் 2016 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ஆகியவற்றில் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பிரச்சாரம் மேற்கொண்டார். 1997ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படமான கங்கா கௌரியில் அருண் விஜயின் தந்தையாக துணை வேடத்தில் நடித்தார். பின்னர் 2020ஆம் ஆண்டில் வெளியாகாத ஆலம்பானா படத்திற்காக 23 வருட நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் திரைப்படத்தில் நடிக்கத் தொடங்கினார். அதேபோன்று யோகி பாபு நடித்த பன்னிக்குட்டி என்ற திரைப்படத்திலும் ஒரு கேரக்டரில் இவர் நடித்தார். இவ்வாறு சினிமாவிலும் இவர் நடித்துள்ளார். பட்டிமன்ற தொகுப்பாளர், சமூக விவாதங்களின் தொகுப்பாளர், பள்ளி ஆசிரியர், பேச்சாளர், நடிகர், தொலைக்காட்சி ஆளுமை மற்றும் அரசியல் ஆர்வலர் என பன்முகத்துறையில் மாபெரும் வெற்றியை கண்டவர். இவர் பிறந்த ஊரை குறிக்கும் திண்டுக்கல் என்ற பெயரை பெற்றார். தனது அரசியலில் நையாண்டி மற்றும் நகைச்சுவையான பேச்சு மற்றும் அவரது சமூக விழிப்புணர்வு பேச்சுக்கள் பெரிதும் மக்களிடம் வரவேற்பை பெற்றன. தற்போது கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பட்டிமன்ற நிகழ்ச்சியில் பேச்சு நிகழ்ச்சி தொகுப்பாளரும் இருக்கின்றார். இவரது மருமகன் CS Amudhan ஒரு திரைப்பட தயாரிப்பாளரும் ஆவார். இவருடைய மகன் லியோ சிவக்குமார் அழகிய கண்ணே என்ற திரைப்படத்தில் 2023ஆம் ஆண்டு கதாநாயகனாக அறிமுகமானார். ஆகஸ்ட் மாதம் 2016ஆம் ஆண்டில் Leoni அவர்கள் கார் விபத்தில் இறந்ததாக சமூக ஊடகங்களில் வதந்திகள் பரவியது. வதந்திகளுக்கு எதிராக Leoni வழக்கும் தொடர்ந்தார். 2018ஆம் ஆண்டில் ஜனவரி மாதம் தீபாவளி சீசனில் ஒளிபரப்பப்பட்ட பட்டிமன்ற நிகழ்ச்சியின் போது பாரதிய ஜனதா கட்சியை ஸ்லீப்பர் செல்கள் என்று மேற்கோள் காட்டி அவர் குறிப்பிட்டார். பாரதிய ஜனதா கட்சி மீதான அரசியல் தாக்குதல்களுக்காக அவர் விமர்சிக்கவும் பட்டார். தொடர்ந்து அரசியலில் பல பேர்களை வெளிப்படையாக அவர் விமர்சனம் செய்து வருகின்றார். கலைஞர் மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக அவர் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியில் இணைந்து அந்த கட்சிக்கு பணியாற்றி வருகின்றார். இவருடைய பேச்சுக்கள் தேர்தல் பிரச்சார காலகட்டத்திலும் சரி, மற்ற காலகட்டங்களிலும் சரி கூர்ந்து மக்களால் கவனிக்கப்பட்டு வருகின்றன. அதற்கு காரணம் 90களிலேயே இவர் பட்டிமன்ற பேச்சாளராக பட்டி தொட்டியெல்லாம் புகழ் பெற்றவர். Leoni என்றால் கிராமங்கள் தோறும் தெரியும் அளவுக்கு தன் பட்டிமன்றத்தை நகர்த்தியவர். தமிழகத்தில் பட்டிமன்ற துறையில் இரண்டு ஆளுமைகள் பெரும் பெயர் பெற்ற ஆளுமைகளாக கருதப்படுகின்றன. ஒன்று ஐயா சாலமன் பாப்பையா அவர்கள், இரண்டு திண்டுக்கல் ஐ Leoni அவர்கள். இந்த இரண்டு பேருமே பட்டிமன்றம் மூலம் சமூகத்தில் விழிப்புணர்வான கருத்துக்களை கூற முடியும் என நிரூபித்தவர்கள். பட்டிமன்றம் மூலமே பெயரும் புகழும் பெற்றவர்கள். நடிகர்களாக அதன் பிறகுதான் சினிமாவிலும் நடித்தார்கள். தற்போது Leoni அவர்கள் திரைப்பட விழா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களையும் தங்கள் சமூகம் சார்ந்த பேச்சுக்களையும் பதிவு செய்து வருகின்றார். பட்டிமன்ற தலைப்புகள் மிகவும் பிரபலமானவை. சமூகத்தை சீரழித்தது பழைய பாடல்களா புதிய பாடல்களா, அதே போன்று சமூகத்தை சீரழித்தது பழைய திரைப்படங்களா புதிய திரைப்படங்களா, இது போன்ற தலைப்புகள் சமூகத்தில் பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தினாலும் பெரும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. அதே போன்று குடும்பத்தை தூக்கி நிறுத்துவது மருமகளா மாமியாரா என்ற தலைப்புகளும், கணவன் மனைவி பற்றிய உறவு பற்றிய தலைப்புகளும், இது போன்ற பல சமூகம் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த தலைப்புகள் மூலம் மாபெரும் புகழை பெற்றவர் ஐ லியோனி அவர்கள். தமிழகத்தில் பெரும்பாலும் ஒரு பெரிய மாயை ஒன்று, புகழ் அடைந்தவர்களுக்கு மக்கள் கூட்டம் கூடுவார்கள், அது இயல்பு. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் அறிஞர் அண்ணா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், எம்ஜிஆர் இது போன்ற பெரும் ஆளுமைகளுக்காக பெரும் கூட்டங்கள் கூடுவது உண்டு. அது அரசியல் தலைவர்கள் என்ற முறையிலும் அவர்கள் மீது மக்கள் கொண்ட நன்மதிப்பின் காரணமாகவும் கூடுவார்கள். அதே போன்று சினிமா நடிகர்கள் வருகிறார்கள் என்றால் தமிழகத்தில் மக்கள் கூடுவது இயல்பு. அவ்வாறு தான் பாகவதர் காலத்திலிருந்து, எம்ஜிஆர் காலத்திலிருந்து, சிவாஜி கணேசன் அவர்கள் காலத்திலிருந்து கமலஹாசன், ரஜினி, அஜித், விஜய் என இன்று இருக்கிற 3-4 தலைமுறை நடிகர் வரைக்கும் நடிகர்களுக்காக கூட்டம் கூடுவது வழக்கம். ஆனால் ஒரு பேச்சாளர்களுக்காக பெரும் கூட்டம் திரளுகிறதென்றால் அதில் பலர் இருக்கிறார்கள். திரு Nanjil sampath, திரு வைகோ, திரு சாலமன் பாப்பையா, இப்போது இருக்கிற திரு சீமான், இது போன்ற பெரும் பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். அதுபோன்று 90களிலேயே தன் பேச்சுக்கள் மூலம் இவர் பேசுகிறார் என்றால் பெரும் மக்கள் கூடியது திரு.திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள் பேச்சை கேட்பதற்காகத்தான். அதற்கு காரணம், மிகப்பெரிய கருத்துக்களை கூட நகைச்சுவை கலந்து பேசுவார். அவர் குரல் மிகவும் முக்கியத்துவம் பெற்றது. மதுரை மொழியில் அவர் பேசக்கூடிய அந்த நக்கல் நையாண்டி கலந்த சமூக சீரமைப்பு சார்ந்த பேச்சுகள் மக்களிடம் சென்றடைந்தன. வெறும் கருத்துக்களை மட்டும் கூறினால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த கருத்தில் ஒரு காமெடி இருந்தால் சிரித்தவரை அந்த கருத்தை ரசிக்கும் பழக்கம் தமிழர்களிடம் உண்டு. அவ்வாறுதான் பெரும் படங்கள் கூட ஹிட்டாயிருக்கின்றன. அதுபோன்று சமூக கருத்துக்களை நகைச்சுவை மூலம் மக்களிடம் மிகவும் எளிமையான மொழியில் கொண்டு சேர்த்த பெருமை ஐயா ஐ லியோனி அவர்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு பேச்சுத்துறையில், இலக்கியத்துறையில், கல்வித்துறையில், அரசியல் துறையில், சமூகத்துறையில் மாபெரும் புகழை பெற்றவர் ஐயா லியோனி அவர்கள். எதையும் வெளிப்படையாக அரசியலில் இறங்கிய பிறகு திமுக மேடைகளில் எதிர்க்கட்சிகளையும் எதிர்க்கட்சி தலைவர்களையும் அவர் வாணியில் கிண்டல் செய்து கேலி செய்து பேசியது பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தினாலும் மக்கள் அதை ரசிக்கும்படியாகவும் இருந்தது. அதே நேரம் பொதுவாக அவர் பட்டிமன்ற நடுவராக தமிழ்நாடு முழுவதும் எல்லா தரப்பு மக்களாலும் போற்றப்பட்ட அவர் என்று அரசியல் என்று திமுகவில் இணைந்து பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டாரோ அவருக்கு எதிர்ப்புகளும் அதிகம் வரத் தொடங்கின. பொதுவாக அரசியலில் இறங்கும்போது அந்த ஆதரவு கட்சியில் தவிர மற்ற எதிர்க்கட்சிகள் எதிர் விமர்சனம் செய்யத்தான் செய்வார்கள். அவ்வாறு இவர் எதிர்த்தரப்பு, குறிப்பாக அதிமுகவின் ops அவர்கள், திரு eps அவர்கள், சீமான் அவர்கள், இது போன்ற முக்கியமான விஜயகாந்த் அவர்கள், அண்ணாமலை, மோடி அவர்கள் என இவர், அதே போன்று ஹெச் ராஜா, இது போன்ற எதிர்க்கட்சி தலைவர்களை மாபெரும் பேச்சாளரான இவர் கடுமையான விமர்சனங்கள், அதாவது நக்கல், நையாண்டி, கிண்டல் என செய்திருக்கின்றார். அது இவர் மீது உள்ள நன்மதிப்பை சில இடங்களை குறைத்தும் இருக்கிறது. ஐ லியோனி என்ற மாபெரும் அறிவாளி, பட்டிமன்றங்கள் மூலம் சமூக எழுச்சியை ஏற்படுத்தியவர், அரசியல் என்று போகிற போது எதிர்க்கட்சியை தாக்கி பேசுகிற ஒரு போது அந்த பகுதி அது சார்ந்த அது ஆதரவு கட்சி மக்கள் மூலம் இவர் மீது சில எதிர்ப்பு அலைகள் வந்து அந்த நன்மதிப்பு குறைந்து இருக்கிறதும் உண்மைதான். அரசியலில் இறங்கிவிட்டால் ஆதரவு கட்சிகள் தவிர எதிர்க்கட்சிகளை விமர்சனம் செய்யும் போது எதிர்க்கட்சி தொண்டர்கள் மூலம், எதிர்க்கட்சி ஆதரவு மக்கள் மூலம் சில நேரம் விமர்சிக்கப்படுவதும் தன் மதிப்பு இழவதும் அரசியலில் இயல்பு. அது திண்டுக்கல் ஐ லியோனி ஐயா அவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா அரசியலில் ஈடுபடும் தலைவர்களுக்கும் சரி, பேச்சாளருக்கும் சரி, நிர்வாகிகளுக்கும் பொருந்தும். எது எப்படியோ தமிழர்களில் தமிழினத்தில் மாபெரும் அறிவாளி, மாபெரும் சமூக சீர்வாட்டலாளர், மாபெரும் பேச்சாளர், தன் பேச்சுக்கள் மூலம் சமூக சீரழிவுகளை நக்கலாக கிண்டலாக கூறி மக்களிடம் எடுத்து சென்ற மாபெரும் அறிவாளி ஐயா திண்டுக்கல் லியோனி அவர்கள் தமிழர்களின் மாபெரும் பெருமைக்குரிய வரலாற்று நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.